அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் காளப்பட்டி ஏரியாவுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். காளப்பட்டி ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வந்து உங்களுக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ஸ்லாம் இருக்குங்க. உடனடியாக வந்து நம்ம வீடு கட்டுற அளவுக்கு தாங்க இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து தெற்கு பார்த்த லேண்டுங்க, சவுத் ஃபேஸிங் லேண்டு. அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பதுங்க. முப்பது அடி அகலம், ஐம்பது அடி நீளம் வருங்க. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா three point four four cent வருதுங்க. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க. dtcp approved லே அவுட்டுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. விலை சிறிது அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது லேண்டு பார்த்துட்ருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.